சேலம் மாவட்டம் S A பெரமனுர் பகுதியில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீபச்சையம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் இருபத்தொன்பது பூமிதி திருவிழா நடைபெற்றுள்ளது. அது சமயம் செம்மலையப்பா சுவாமி சுற்றுவட்டார ஊர்களில் தண்டலுக்கு செல்லுதல் என்னும் நிகழ்வு தற்போது நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த தண்டலுக்கு செல்லுதல் நிகழ்வில் செம்மலைப்ப சுவாமி காடுமேடு என அனைத்து பகுதியிலும் சர்வசாதாரணமாக புகுந்து தண்டல் வசூல் செய்வார். மக்கள் எப்பொழுது சாமி வருவார் எனன்போடு எதிர்பார்த்து படையல் வைத்து வழிபடுவார்கள். இதில் செவ்வாய்க்கிழமை இரவு சுவாமிகள் ரத ஊர்வலம் நடைபெறும் அன்று இரவு சக்தி அழைத்தல் நிகழ்வின்போது தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சி மற்றும் சாட்டையடி கொடுத்தல் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பின்பு ஒரு வார காலமாக கடுமையான விரதம் இருந்த பக்தர்கள் பச்சையம்மனுக்காக நேர்த்திக்கடனாக பூமிதி விழாவில் கலந்து கொள்வார்கள். பச்சையம்மன் காலங்காலமாக காவல் காத்து வருகிறார் என்று கிராம மக்களும் மற்றும் பரம்பரை பூசாரி அறக்கட்டளை குழுவினரும் தெரிவித்து உள்ளனர்.
கண்டுபிடிச்சிட்டியா? ஸ்டோரி போடுவேன்னு நினைக்கிறேன். போடுவேன். டெம்பிள் விசிட்னு போட்டு.